இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் முன்னிலையில் சிறப்புரையாற்றி பேசிய மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், சினிமா படங்களில் வரும் ஒரே பாட்டிலே பணக்காரனாகிவிடலாம் என்பது போல் எல்லாம் வாழ்க்கை கிடையாது. அனைத்திற்கும் நாம் கஷ்டப்பட வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும், சாமர்த்தியமாக வேலை செய்ய வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றினால் அது குறுகிய காலம் மட்டுமே நிலைக்கும், நீண்ட காலத்திற்கு நிலைக்காது. அதற்கு நாம் கடினமாக உழைக்க வேண்டும், சரியான வேலையும் செய்ய வேண்டும். அதற்கு உலக அறிவு முதலில் வேண்டும். நமது மொபைல் போனிலோ சமூக வலைதளங்களிலோ இந்த உலக அறிவு கிடைத்து விடாது. அதற்கு உயர்கல்வியை நாம் படிக்க வேண்டும். உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உங்களது பெற்றோரிடத்திலோ ஆசிரியர்களும் இல்லை என் எண்ணில் கூட நீங்கள் கேட்டு பெறலாம் என கூறி மாவட்ட ஆட்சியர் தனது செல்போன் எண்ணை தெரிவித்து உயர்வுக்கு படி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள மாணவ மாணவியர்கள், தலை சிறந்த வல்லுநர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மூலம் உயர்கல்வி வழிகாட்டுதல் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொண்டு அனைத்து மாணவர்களும் வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் உயர்கல்வி படிக்க வழிவகை செய்யும் வகையில் கல்வி கடன் வசதிகள் பல்வேறு துறைகளால் வழங்கப்படும். கல்வி உதவித்தொகைகள், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கல்வி நிறுவனங்களில் தற்போது உள்ள காலி இடங்களுக்கான நேரடி சேர்க்கை மற்றும் உயர்கல்வி வழிகாட்டி ஆளுமைகள் மூலம் வழிகாட்டுதல் உட்பட அரசின் பல்வேறு உயர்கல்வி வழிகாட்டும் நலத்திட்டங்கள் தொடர்பான அரங்குகள் அமைத்து பள்ளி மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி வெற்றி செல்வி, அரசு அலுவலர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.
பெரிய ஆள் ஆயிடலாம், சினிமால வர மாதிரி ஒரே பாட்டுல பணக்காரன் ஆயிடலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எதுக்குனாலும் கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அடுத்தவங்களை ஏமாத்தி பண்ணலாம் அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் தான் நிற்கும், ரொம்ப நாளைக்கு அதில் சர்வே பண்ண முடியாது. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும், சரியான ஒர்க்கும் கரெக்டான ஒர்க்கும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து உலக அறிவு வேணும். அந்த உலக அறிவுங்கிறது கண்டிப்பா நம்ம மொபைல் ஃபோன்ல, நம்ம சோஷியல் மீடியாவில் ப்ரௌஸ் பண்றதுனால நமக்கு வந்துடாது. அந்த உலக அறிவு நமக்கு கிடைக்கணும்னா அதுல முக்கியமான ஒரு பங்கு வந்து நீங்க ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது. என்ன படிக்கிறீங்கிறது ரெண்டாவது. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் கேளுங்க, டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க, ஹெச்எம்ஸ் கிட்ட கேளுங்க. அது எதுவுமே இல்லை, இங்க நிறைய கரியர் கைடன்ஸ் கொடுக்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதையும் தாண்டி வேணும்னா you can reach out to me also. Nine triple four one three four triple zero is my number.